மக்களே, நான் உங்களுக்கு வந்து சொன்னேன் வந்து விஷ்ணுவோட அவதாரங்க வந்து 10 அவதாரங்கள் இருக்கு. அந்த 10 அவதாரங்கள்ல வந்து மச்ச அவதாரம்னு ஒண்ணு நான் சொன்னேன் வந்து. அதாவது வந்துட்டு இந்த வேதங்களை வந்து அசுரர்கள் வந்து எடுத்துட்டு வந்து கடல்ல வந்து பதுக்கி வைக்கும் போது அந்த அசுரர்கள் கிட்ட இருந்து விஷ்ணு பகவான் வந்து மச்ச அவதாரம் எடுத்து அந்த வேதங்களை வந்து மீட்டு கொடுத்ததா நமக்கு வந்து தெரியும். சோ அந்த ஒரு புண்ணிய ஸ்தலம் தான் இந்த கோவில். இந்த கோவில் எங்கடா இருக்குன்னு சொன்னா, நான் உங்களுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த ராமகிரி அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கு வர்றது வழியிலேயே இந்த கோவில் இருக்கு. அதாவது சிவபெருமானோட ஸ்தலம் சுருட்டப்பள்ளி. சுருட்டப்பள்ளியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்துலதான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்துட்டு வேத நாராயண சுவாமி வேதத்தை வந்துட்டு காப்பாத்தி சுவாமி வந்து நமக்கு கூட பிரம்மா கிட்ட திருப்பி கொடுத்த ஒரு ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலம் வந்துட்டு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலம். கண்டிப்பா நீங்க அங்காள பரமேஸ்வரர் கோவிலுக்கு வரும்போது சுருட்டப்பள்ளி புண்ணிய ஸ்தலம் சிவபெருமானை வந்து பார்த்த மாதிரி இருக்கும். அந்த சிவபெருமான் வந்துட்டு நமக்கு தெரியும், உலகத்திலேயே வந்துட்டு சிவபெருமான் வந்து எல்லா இடத்துலயும் லிங்க வடிவத்துல இருக்கும். ஆனா இந்த கோவில்ல மட்டும் தான் நம்ம உருவ வழிபாடு வந்து அங்க பார்க்க முடியும்னு சொன்னோம். அதே மாதிரி அதுக்கு அடுத்ததான் வந்துட்டு விஷ்ணு பகவானை தரிசனம் பண்ண ஒரு பாக்கியமா வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது சிவபெருமானையும் பார்த்தாச்சு, விஷ்ணு பகவானும் பார்த்தாச்சு, அடுத்து இந்த உலகத்தை ஆள்ற ஆதிபரா சக்தியோட கோவில் அங்க இருக்கு. சோ எல்லாமே வந்துட்டு நீங்க வரும்போது கண்டிப்பா வர்ற வழியில இந்த வேதநாராயண சுவாமியை வந்து பார்த்துட்டு நீங்க வந்து போகலாம். நன்றி, வணக்கம்.